Suhasini Tamil, Telugu, Kannada, Malayalam படங்களில் பணிபுரியும் ஒரு இந்திய நடிகை. இவர் இயற்பெயர் சுகாசினி சாருகாசன். இவர் பிறப்பு 15 ஆகஸ்ட் 1961. இவர் பிறந்த இடம் பரமக்குடி. இவர் செய்யும் தொழில்கள் நடிகை, இயக்குனர், தயாரிப்பாளர், எழுத்தாளர், டப்பிங் கலைஞர். இவர் கணவர் பெயர் மணிரத்னம். பிள்ளைகள் ஒரு பிள்ளைகள். அப்பா ஷாருகாசன். சுகாசினியின் தந்தை வழி உறவினர்களான அனுகாசன், ஸ்ருதிஹாசன், அக்ஷரஹாசன் ஆகியோர் நடிகர்களாகிவிட்டனர். சுகாசினி பரமக்குடியில் உள்ள நகராட்சி தொடக்கப்பள்ளியில் பயின்றார். பின்னர் 12 வயதில் தனது மாமா கமல்ஹாசன் மற்றும் பாட்டியுடன் வசிக்க சென்னைக்கு சென்றார். சுகாசினி 1980ஆம் ஆண்டு நெஞ்சத்தை கிள்ளாதே என்ற தமிழ் திரைப்படத்தின் மூலம் திரைப்பட உலகில் அறிமுகமானார். தனது முதல் படத்திலேயே சிறந்த நடிகைக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதை வென்றார். பத்மராஜனின் கூ டெவிட்டே 1983 படத்தின் மூலம் மலையாள சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டார். இதில் மம்முட்டியும் நடித்தார். மோகன்லால் நடித்த வானபிரஸ்தம் 1999 திரைப்படத்தில் நடித்துள்ளார். 1985ஆம் ஆண்டு கே. பாலச்சந்தர் இயக்கிய சிந்து பைரவி என்ற தமிழ் திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகைக்கான தேசிய திரைப்பட விருதை வென்றார். இயக்குநராக 1991ஆம் ஆண்டில் மெட்ராஸ் தூர்தர்ஷனில் ஒளிபரப்பான பெண் என்ற சிறு தொடரை சுகாசினி இயக்கியுள்ளார். இந்த தொடரில் தென்னிந்திய பெண்களின் வாழ்க்கையை ஆராயும் 8 தனித்தனி அத்தியாயங்கள் இடம்பெற்றன. மேலும் சோபனா, ரேவதி, ராதிகா, அமலா போன்ற அவரது சமகாலத்தவர்கள் பலர் கதாநாயகிகளாக நடித்துள்ளனர். 1995ஆம் ஆண்டில் அவரது தனது முதல் படமான இந்திராவை இயக்கி இயக்குநராக அறிமுகமானார். நவம்பர் 1997இல் சுகாசினி சுசித்ரா கிருஷ்ணமூர்த்தி மற்றும் ராஜு மேனன் நடித்த சுயம்வரம் என்ற குறும்படத்தை இயக்கினார். சுகாசினி காபி யாரோ என்ற தலைப்பில் ஒரு பகுதியை இயக்கியுள்ளார். அமேசான் பிரைமின் புத்தம் புது காலை 2020 மற்றும் அவரது உறவினர்கள் ஸ்ருதிஹாசன், அனுகாசன் மற்றும் அவரது தாயார் கோமலம் ஆகியோருடன் முன்னணி பாத்திரத்தில் நடித்துள்ளார். சுகாசினியும் அவரது கணவர் மணிரத்னமும் 1997 முதல் தங்கள் தயாரிப்பு நிறுவனமான மெட்ராஸ் டாக்கீஸின் நிர்வாகத்தில் ஈடுபட்டுள்ளனர். சுகாசினி 2015ஆம் ஆண்டு லக்சம்பர்க் கிராண்ட் டாக்ஸியின் கௌரவ தூதராக நியமிக்கப்பட்டார். அவர் 2020 வரை அந்த பதவியில் இருந்துள்ளார். சுகாசினி திரைப்பட இயக்குனர் மணிரத்னத்தை ஆகஸ்ட் 26, 1988 அன்று மணந்தார். இந்த தம்பதியருக்கு 1992இல் பிறந்த நந்தன் என்ற மகள் உள்ளனர். இவர் நடித்த தமிழ் திரைப்படங்கள் பல படங்களில் சில படங்கள் உதிரி பூக்கள், காளி, ஜானி, நெஞ்சத்தை கிள்ளாதே, சிந்து பைரவி, மனதில் உறுதி வேண்டும், ஆனந்த ஆராதனை மற்றும் பல படங்கள் நடித்துள்ளார்.